நம்மளையும்
சிவன் கோயில்ல நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். பாருங்க, நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்து பீடம் தான் இருக்கு, பேஸ் ஒன்லி. அது ஆவடைங்கிறோம். அதனாலதான் ஆவுடையார் கோயில்னு ஒரு காரண பெயர். அந்த ஆவடை வெற்றிடமா இருக்க இங்க மாதிரி கவசம் வச்சிருக்காங்க அந்த மேடை மேல. சுவாமி பேரு ஆத்மநாதர்னு பேரு. நம்ம இருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவிலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட கலந்து எல்லா பேரும் வெளியே கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்க கற்பூரத்தை சாமியோட இருந்து அங்கேயே வைப்பாங்க, வெளியே தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்கு. அந்த கல்லுல சாமி கட்டி ஆவி படைக்க நிகழ்ச்சியாகும். ஆவி உடையார் கோயில் மறுபெயர். முன்னாடி ஆவுடையார், பாகுடையார். புழுங்கலரிசி, முளைக்கீரை, பாகத்தர்மம் சாமிக்கு நிகழ்ச்சி. சிவன் கோயில் கிழக்கால மேற்க இருக்கும், தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சாபுத்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லை, அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல் ஒரு ஓட்ட வழியா பார்த்தா அம்பாளுக்கு பாதம், அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேரு. சுவாமிக்கு முன்னாடி வழி வச்சு தெரியும் ஆட்டு அது 27 வயசுக்கு நட்சத்திரம் மாநிலங்கள். அதுக்கு மேல சிவப்பு மஞ்சள் பச்சை வளர்ச்சிருக்கு. அக்னி சூரியன் சந்திரன் நட்சத்திரம் இதெல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்காங்க. நம்ம நடந்தால் நம்ம நிழல் போய் சுவாமி மேல படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆகிய கலைகள் எத்தனை? 64. அதுல கட்டடக்கலை ஒண்ணு. நிழல் படணும்னா என்ன வேணும்? வெளிச்சம், வெளிச்சம் வேணும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம், எந்த வெளிச்சம் கோயில போய் செஞ்சிடலாம். எந்த திசையில இருந்தாலும் நிழல் சாமி மேல போடும். முன்னோர்கள் கட்டிக்காருங்க. முன்னோர்கள் அப்பா உங்க தாத்தா நான் பார்க்கல. இது தெற்கு, தெற்க சூரிய வரவே வராது. ஆகாய வெளிச்சம் இல்லை. சாமி தெற்கு பக்கம் இருக்கு. சாமியை நோக்கி வெளிச்சம் மாதிரி கை நிழல். தாயார் ரைட் அடிக்கிறார், அந்த கலைஞர் படிக்கிறார், பிஇ படிக்கிறார், பிஇ. இது தெற்கு. இங்க நின்னா தெரியும், கை தான் தெரியும். இப்படி வரணும். நான் ஒண்ணு டாக்டர். இது வடக்கு, வடக்கு சூரியன் எந்த ஒண்ணு கிடையாது. ஒண்ணு இருக்கிறது நினைக்காது. வடக்கு இருக்கிறதுனால தெரியும் சொல்லு. இது நார்த்து, இது ஈஸ்ட். இந்த பக்கம் வரணும். எந்த திசையில நின்னாலும் நெருப்பு கொட்டி கிடக்கு, எல்லாருக்கும் படும். பாகுபாடு உள்ள ஜென்மம் மனுஷன் தான். இந்த வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இதோட காமிச்சிருக்காங்க. மேலாக ரெண்டு பொம்மை, குரங்கு உடும்பு, அஞ்சு கருப்பு யானைக்கு இறக்கத்துல தெரியுதா? குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு நல்லா சொல்லு குரங்கு.
குரங்கு.
அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க புரிய விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிரியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்த கோயில் இந்த கோயில். பிரேயர் மெத்தட்ஸ் வா. தட்சிணாமூர்த்தி சிவன் கோயில்ல இந்த பக்கம் எப்படி இருக்கும்?
வடக்கு.
தெற்கு பார்த்தா 6 மணிக்கெல்லாம் அச்சாக்கால் பண்ணி சொல்லி உட்கார்ந்துருக்கோம். இங்க உட்கார்ந்து நின்னபடி கையில சிம்மத்துல வீணை, மேல ஆலமரம்ல சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க வித்தியாசமே வெயில் நோக்கம் பார்த்து அடிக்கல. உலகத்திலேயே இந்த கோயில்ல இந்த உலகத்திலேயே பார்க்கலாம்.
அவசியம் இதுல வந்து கோயில் அவனுக்கு வராது. இதெல்லாம் வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. பார்த்துட்டியா? சரி, கதவு சாத்தி மறுபடியும் முடிஞ்சா பாரு, அவங்க எல்லாம் போகும். எப்ப கட்டாயம் பண்ணுங்க. ஜாக்கிரதையா செய்து தரணும். இங்க எங்கே பாருங்க, கற்பனை ஆடு கம்பியை கல்லு காலத்திலே அடிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, 8 பட்ட கம்பி, 3 கம்பி, 10 கட்ட கம்பி, 6 பட்ட கம்பி, 6 ராட்ஸ் வெரைட்டிஸ் கல்லில் அடிச்சு காமிச்சிருக்கான். எல்லாம் போய் இரும்புல வந்திருக்கு. இதை மரச்சட்டமா நினைச்சிட்டு வலையை போட்டு ஆணி அடிச்சு டைப் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையும் ஒரு பூவலை போட முழுக்கட்டையா இருக்கிறது. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. இப்ப கல்வழித்தனம், கல்வழித்தனம், கல்வழித்தனம். இந்த காலத்துல மறுபடியும் திறந்து பூஜை பார்த்துட்டு போறோம். அவசரம் வேண்டாம். இந்த மாதிரி வீடுல ஜெபம் பண்ணுவார். இந்த உலகத்திலே இந்த உலகம் போவாங்க. எல்லாரும் கோயில் கோயில் பார்க்கணும். அவர் தான் இருந்தாரு. அவர் என்ன எனக்கு குறை சொல்ற புத்தி கொடுக்கல. நீ ஏன் இருந்தாலும் பூஜை பண்ணி சொல்ல சாமி சட்டை இது மாதிரி சண்டை தான் எனக்கு. சாமி எல்லாம் கூட ஏன் கிடையாது. நடராஜா எந்த காலத்துக்கு கொண்டாடுவார்? என்ன பள்ளிக்கூடம் மாதிரி கேள்வி கேட்குறீங்க இல்லையா? டிகிரி படிக்கிறதா ஒரு மண்ணும் தெரியல. அவனுக்கு தெரியும் தான் கேள்வி. நடராஜா காலத்துக்கு ஆடுவார். எந்த காலம்? 2 காலம் ஒரு காலம் சொல்லு.
வலது காலா?
காதல் விளையாட
வலது கால்.
இல்ல, இடது கால். நடராஜா இடது கால் தூக்கி கொண்டாடுறாரு. இடது யார் யாரும் பார்த்தானே நடராஜா இடது கால் தூக்கி கொண்டாடுறாரு. இடது பதம் தூக்கி ஆடுன்னு பாட்டே இருக்கு. ஒரு சின்ன விசேஷம், பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான் அந்த காலத்துல. ஏன்ப்பா இடதுகாலையே தூக்கி ஆடுறது கால் வலி கிடையாதுதான். அவர் கேட்டிருந்தா வலது கால் தூக்கி நாடு பாண்டிய நாடு, இது பாண்டிய நாடு, நீ சொன்னது ரைட். இந்த ஊருக்கு சாமி நல்லா தான் கொடுப்பார். கண்கள் வந்து நம்ம இருக்கு. சாமி வந்து காலத்துக்கு மதுரை இப்படி காமிச்சிருக்காங்க. சில ஊர்ல இப்படி காமிச்சிருக்காங்க. இது மாதிரி கால் பறக்க முடியாது. சாமி நடனம் ஆடினா யார் மொத்தம் அடிப்பாங்க? இல்லையா? கேள்வியா கேட்குறீங்க இல்லையா? நந்தி பக்கத்துல இருக்கிறது யாரு? நந்தி. இங்க ஆஞ்சநேயர் அடிக்கடி பார்க்கிறீங்களோ இல்லையோ? உயிரோடு சொர்க்கம் போயிர்கள். அதுக்கு முதல்ல கொடுத்த அரசாங்கம். யாரு? கவன் மண்டு. கவன் மண்டு வெண்டு வைக்கிறீர். எல்லாருக்கும் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. உதைக்கன் போல இருக்கு. ஆனா வயசு இல்லை இருக்கலாம். எவ்வளோ இடமா தெரிஞ்சு போகுது. பெண்ணுனாலே ஆட முடியும். ஆணுக்கு பெண் மட்டும் கிடையாது. பெண் காலத்துக்கு ஆடக்கூடாது. பெண்களுக்கு கட்டுப்பாடு ஜாஸ்தி அந்த காலத்துல. நம்மளால முடியலை, நம்மளால முடியல, நம்ம திட்டுவோம், அடிப்போம். அவங்க கையை சுடக்க போடுவாங்க, சேலை சுருக்கம் மொத்தத்தில் வடிச்சிருக்காங்க.
கோயிலுக்கு வந்தா நிம்மதி, எனக்கு கோயிலுக்கு வந்தா போகம் தான். வாங்க. என்ன ஒரு எந்த சிவத்தாத்துல பெருமாளுக்கு தான் போயிடும், அவங்க தான் பார்க்க போறது கிடையாது. குடலை போய் மாலையா போட்டுருக்காரு நரசிம்மர். குடலை கீறும்போது கை வாங்க குடல் வெளியில வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும்போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த காலத்துல இரணியனே வச்சிருக்கான். எல்லாம் காப்பி தான். இப்படி வா. பாதத்துல நரம்பு, இப்படி வந்து பாரு, பாதத்துல நரம்பு, நரம்பு, எலும்பு, கூர்மையான நகங்கள், உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. இந்த மண்டபம் அருமலை அண்ணாமலை செட்டியார் பர்மால சமாதி இவங்க கட்டணும். 80 மண்டபத்தை இடிச்சு கலந்தாரத்தில் எவனும் கேட்கல, செவிடு தான் இருக்கு. பர்மா தேக்கு போட்டு தாமரத்தை உள்ள கேட்கல. கல்லு தரை எல்லாம் இடிச்சு மண்ணாங்கிற ஒரு சண்டை நாயகி இருக்கணும். இங்க உள்ள மக்களுக்கு கோயில் இல்லா ஊரில் நல்ல யாங்க சொல்லிட்டே இருக்காரு. ஏயா சொல்லி சொல்லி ஏயா புத்தி கொடுத்தேன்னு எனக்கு வருத்தம். பெரிய கோயிலுக்கு ஆயர்கால் மண்டபம் ஒரு சிறப்பு. மதுரை, சேமரம், ராமேஸ்வரம் எல்லா இடத்துலையும் ஆயர்கால் மண்டபம் 1000 தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊர்ல இதுல 500 தூண் அடுக்கியிருக்கான். 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 7, இதுல 500, அதுல 500. கணக்கடந்த கட்டிக்காங்க. உங்களோட உங்க அப்பா உங்க தாத்தா. வாங்க, இப்படி வாங்க. இங்க சத மடிப்பு கால் பள்ளம், சத மடிப்பு கால் பள்ளம். அங்கே பார்க்க, இங்கே பார், இந்த பள்ளம். உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. இங்கே சத பிடிப்பு, கரண்ட கால் சத மடிப்பு பிடிப்பு, மடிப்பு பிடிப்பு. இங்க எப்படி தட்டதான் அந்த கையில இருக்கும் கரண்ட கால். இங்கே முன்னுக்கு வாங்க. என் முழங்கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு. அக்கறை என்ன கரை? இப்ப அனைத்தும் கிடையாது. பார்க்கணும். வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், நன வீரபத்திரர், தர்ஷன் மகம், யட்சன் மகம், வீரபத்திரர் இந்த பகுதியிலே எங்கேயும் கிடையாது. வரணும், சேர்த்து போகணும், கிடுகிடுன்னு ஓடப்படாது. தாம்பால் குறைஞ்சாலும் தன்னோட வர்ற ஆள் வரலான்னு பார்க்கணும். ஏன்னா அதான் பிரயாணத்துக்கு நல்லது. எவ்வளோக்குள்ள விரைவாக செய்யக்கூடிய அது கோயிலுக்கு போயிடலாம். எந்த கோயில் போனாலும் 7 to 12, 4 to 8, நடுவில் போய் தொங்காது. இந்த இடத்துல வரலாறு சொன்ன சாமிக்கு நேரத்தான் நான் பேசுவேன். கேட்டால் சாமியை புத்தாரணம் பட்டாங்க. நேரடியாக திட்டலாம், மறைமுகமாக திட்டக்கூடாது. கண்ணின்று கல்லாத சொல்லுன்னு சொல்ல முன்னிட்டு பின்னோக்கத்தணும். வள்ளுவர் நேரடியாக திட்டம், அங்கே திட்டம், அயற்கத்தணும். நேரடியாக திட்டப்பட சாமியை எனக்கு வேதனையா இருக்கு. அவர் தான் ஆட்டிக்கிறார். ஆட்டி வச்சால் நம்மளாம் பொம்மை. இங்க உள்ள சாமி வேற சொல்லிட்டேன். மாணிக்க வாசகர் இந்த கோயிலை கட்டவர், திருவாரூரை பாடினவர், எழுதினவர் எழுதின சிவபெருமான். இவர் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாரூர் உள்ள பிறந்திருக்கார். மேலூர்ல 8 கிலோமீட்டர். இவர் மதுரையை அரசாங்க மன்னன் அறிவீர பாண்டி என்கிற ராஜாவுக்கு மந்திரியா இருந்திருந்தார். ராஜ்யத்துக்கு குதிரை வருதுன்னா மன்னன் பணத்தை கொடுத்து குதிரை எடுத்துருக்காங்க. குதிரை வாங்குறதுக்காக மாணிக்க வாசகர் இந்த பக்கம் வர புராண பெயர் இந்த ஊருக்கு திருப்பெருந்துறையின் பேரு. இவர் பாடின நூல் திருவாசகம். அதில் திருப்பெருந்துறை வரை சிவனையே வந்து துறைகளும் பெரிய துறைமுகத்தை குறிக்கும். ஒரு காலத்துல பெரிய துறைமுகமா இருந்திருக்கு. அதனால இங்க பல நாட்டு குதிரைகள் இருந்திருக்கு. அதனால அவர் இங்கே குதிரை வாங்க வந்திருக்கார். குதிரை வாங்க வந்த சாமியை பார்த்துருக்கார். சுவாமிக்காக இந்த பணத்தை வச்சு கோயிலை கட்டியிருக்கார். கடவுளை நம்பினோர் கடவுளுக்காக மாணிக்கவாசகர் கோயில் கட்டுறார்.
கைவிடப்படார்.
கடவுள் கோயில் கட்டின மாணிக்கவாசகருக்காக நரி தான் குதிரை அமைச்சர்களை கொடுத்ததாக வரலாறு பாடல்களோட நரிதனை சரியாக்கின்னு வந்து இது திருக்கல் துறையின் சாட்டியாக கோட்டப்பட்டினம் நீந்தல் அப்படியே அமைப்போம். வாங்க காமிங்க. எனக்கு கொஞ்சம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒரு அழுக்கா இருக்கு. கெடுதல் தான் என் கண்ணுக்கு கூடாது. நம்ம இப்போ கட்டடங்கள் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் கட்டடம் ஸ்ட்ராங்குங்கிறோம். சந்தரையில வச்சுக்கிட்டு இருக்கான், ஃபவுண்டேஷன் கிடையாது. இந்த காலேஜில் படித்தேன், பிஇ படிக்கலாம், பிஇ கல்லு பூரா தந்தரையில் எனக்கு கட்டச்சொல் பார்க்கலாம். இன்ஜினியர் சுக்குநீர். முன்னோர்கள் மூல உட்கார்கள் மூல மூலைகள் அவங்க கஷ்டம் பெரியவங்க பெரியவங்க. இங்க இருக்கிற வரைக்கும் இங்க பீம் இருக்கு, இங்க இருக்கிற வரைக்கும் பீம் இருக்கு. இங்க பீம் கலக்கெல்லாம் அப்படியே எனக்கு இதோட பீம் ஒன்று இருக்கு. பீம் இல்லை இப்படி இங்க பாருங்க, மிரட்டுகள் கூட அப்படியே இருக்குது. 4 கல் 1 2 3 4 கல் அப்படியே இருக்குது. ஆனா கடந்த கெட்டிக்காரங்க உங்களை விட உங்க அப்பா உங்க பாப்பா. உனக்கு அதை காமிக்க எனக்கு இந்த அழுக்கு தான் தெரியுது. எனக்கு கடுதலே தான் தெரியும். என் கண்ணு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே. உன் கண் அப்பாடி அம்மாடி. படிக்க தான் நிறைய பாடல்கள் இருக்கு. அது படிக்க 5-6 மணி நேரம் ஆகும். எல்லாருமே முற்றுவதெல்லாம் படிக்கிறாங்க. அந்த திருவாரூரத்தில் ஆரம்பத்தோட சிவபுராணம் அதுவும் 95 வரை, அது படிக்கவும் 1/4 மணி நேரம் ஆகும். திருவாரூருக்கு பிறந்த பூமிக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், ஒரு 11 வரை சித்திரா பௌர்ணமி. நாளைக்கு பௌர்ணமி ஆனால் சித்திரை, நாளைக்கு விசாகம் வந்துடுது. எல்லாமே முன்னுக்கு சித்திரை மாதம் வரும் சித்திரா பௌர்ணமி, வைகாசி மாதம் வரும் வைகாசி விசாகம், எல்லாம் மாறி மாறி வருது.
விசாகம்.
மனிதர் மாதிரி எல்லாமே மாறி கிடக்கு. திருவாசகம் பிறந்த பூமிக்கு வந்திருக்கீங்க. ஒரு 11 வரை திருவாசகம் சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க, சொல்றது நல்லது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க,
நம சிவாய வாழ்க. நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்க.
வாழ்க, கோபுரியாண்ட
கொடியான்ற கொண்மனிதன் தாழ்வாழ்க.
ஆகமம் தன்னை வாழ்க, ஏகன் இறைவன் அடி வாழ்க.
ஆகமம் ஆகி நின்ற ஏகன் அநேகன் இறைவன் வாழ்க.
வாழ்த்தியாச்சு, போட்டிக்கு போயிடுவோம். ஈசன் அடி போற்றி,
போற்றி, எந்தை அடி போற்றி, ஈசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தில் நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரா பெருந்துறை தேவனடி போற்றி, ஆறாவது இன்பம் அருளும் மலை போற்றி.
திருச்சிற்றம்பலம். இன்பங்கள் எத்தனையோ வகை, அதுல முடிவில்லாத இன்பத்தை இந்த சாமி கொடுப்பாருன்னு ஆறாத இன்பம் மாணிக்கவாசகர் சுவாமியை பாடியிருக்கார்.
அருளும் மலை போற்றி.
இங்க வந்தா பிறகுதான் பேசினா உங்களை பேச விடல. இப்பொழுது நீங்களும் பேசலாம். இது ஒரு கலந்துரையாடல் நேரம் அல்லது கேள்வி நேரம் வச்சுக்கலாம். நான் கேள்வியா கேட்டது அவனை நீ என்ன கேள்வி கேட்கறியோ என்ன கேட்கலாம். இப்போ உன்னுடைய நேரம். மாணிக்கவாசகர் வாழ்ந்தது 32 வயசு. மாணிக்கவாசகர் கட்டினது சாமி சன்னதி மட்டும், அதெல்லாம் வெவ்வேறு காலம். மாணிக்கவாசகர் காலம் கிபி 3 2025 2000 ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்துல பெரிய ஜோதி கண்டு ஜோதியில அவர் மறைந்ததாக வரலாறு. கேள்வி கேட்கணும் தான் கேள்வி தெரிஞ்சா பதில் நீங்களும் கேட்கலாம். நான் கேட்கிறேன். கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கேன்?
சாமி சாமி கும்பிட.
காதில் விழுகல. சாமி கும்பிட வந்திருக்கேன், வழிபாட்டுக்கு வந்திருக்கேன், பிரார்த்தனைக்கு வந்திருக்கேன், எல்லாம் நல்ல வார்த்தை. சேவிக்க வந்திருக்கேன். ஒரு வித்தியாசம். நேச்சருக்கு எதுக்கு போறோம்? படம் பார்க்கவே சாமியை பார்க்கணும்னு வச்சுக்கலாம். ஓரத்தில் சொல்லு மாணிக்கவாசகர் இங்க வரான்னு சாமி அவரை பார்க்க வந்துள்ளது. கோயில் இதில் கோயில் 1 கிலோமீட்டர் இருக்கு. ஆதி கைலாசநாதர் கோயில். ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே திருவேதத்தில் வந்து ஒரு கள்ளத்துக்கு மேல ஓடுற அது எப்படி கெடுறது? அது மாதிரி மாணிக்கவாசகர் சாமி தேடி வந்து காட்சி கொடுத்து மாணிக்கவாசகர் பக்தர்னா நம்மோடு மட்டும் நம்ம சாமியை தேடி போறோம். பெருமாள் வாசல்ல என்ன இருக்கும்?
மகாலட்சுமி.
அங்கே ஒரு பெருமாள் சிவலிங்கம் இருக்கு. அவர் சொன்ன நிறைய விஷயங்கள். பழைய பொறுப்பு அரசாங்கம் வாழ்த்தான் வாய் முடியல என்னால. மறுபடியும் கேள்வி, சாமிக்கு பிரார்த்தனை பண்ணலாமா கூடாதா? வேணாம், தப்பு இல்லை. அப்பா நான் வேண்டும் ஏற்று அன்பு வேண்டும், ஆர்வத்திற்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். இன்னொரு ஒருமையுடன் நினைவு திருமலரை நினைக்கின்ற உத்தம வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று எல்லாம் வேண்டாரு. பக்தர்கள் இருந்து அடியார்கள் இருந்து. ஆனா மாணிக்கவாசகர் வேண்டாதாரு. சாமி என்ன கேட்கிற? வேண்டத்தக்கது அறிவை நீ, வேண்ட முழுதும் தருவை நீ, எனக்கு என்ன வேணும் உனக்கு தெரியும். கேட்காத ஒரு அங்கேதான் இருக்கிறாங்க. நதி பக்தர் சாமிகிட்ட வேண்டது வேண்டாம கிடைக்கிறது அவருடைய அவர் படைச்சவனுக்கு தெரியாது. உள்ளக்கு என்ன தெரியாது. நினைச்சு அப்பாற்பட்ட அடியார்கள் கேட்காத எல்லாரும் வேண்டாதான். கைகூப்பின அடியார்கள் கூட வேண்டாதான் சில போது.
அமுது அளவில்லா.